ஒரு பிரைடலுக்கு ஏற்ற, அதாவது திருமணமாக இருக்கட்டும் அல்லது பூப்புனித நீராட்டு விழாக்களாக இருக்கட்டும், ஒரு முறையும் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அந்த வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோசா பூவில் அழகிய கொண்டை மாலை நான் கட்டி காட்ட போகிறேன். அதோட ஒரு மாலையில் 2-3 விதமாக உங்களுக்கு நான் கட்டி காட்ட போகிறேன். அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. பாருங்க, நல்ல அழகான கலர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வாசமும் அடிக்குது. வாசமுள்ள வடிவான ரோசா. இந்த வாசமுள்ள வடிவான ரோசாவில் அழகான மாலை தான் உங்களுக்கு நான் இப்போ கட்டி காட்ட போகிறேன். இந்த அழகான கொண்ட மாலையை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியை பார்க்குறதன் மூலம்தான் இந்த மாலை எல்லாத்தையும் நான் எப்படி கட்டி முடிக்கிறேன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ வாங்கோ, நாங்கள் இந்த வாசமான ரோசாவில் அழகிய கொண்ட மாலையை எப்படி எல்லாம் கட்டலாம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். பாருங்கோ, நல்ல நிறம், நல்ல நிறம், நல்ல வாசம், சூப்பரான ரோசா. இது வந்து அந்த ஹேர்பின் போட்டு குத்துறதுக்காக பாருங்க, இப்படி ரெண்டு கம்பி எடுத்திருக்கிறேன். அந்த ரெண்டு கம்பியிலும் வந்து இப்படி மேலே வந்து ரெண்டு வளைவு போட்டு எடுத்திருக்கிறேன். இந்த ரோசா பூக்களை நாங்கள் எடுத்து கொஞ்சம் தண்டு பெருசாகவே எடுக்கிறேன், இல்லை வரக்கூடிய மாதிரி எடுக்கிறேன். அப்போ தான் வச்சு கட்டுறதுக்கு சுகமாக இருக்கும். டேப் எடுக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலாம், இல்லைன்னு சொன்னாலும் கம்பி என்றாலும் கட்டலாம். ஆனால் நான் வந்து பச்சை கலர் டேப் தான் எடுத்திருக்கிறேன். டேப்பை வச்சே நான் செய்து கொண்டு போக போகிறேன். பாருங்க, இந்த பகுதி இப்படி இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் இப்படி இழுத்து குத்துறது, இந்தபடியே இந்த பகுதி இப்படி இருக்கும். அதில் அந்த நுனி பகுதியில் வச்சோம்னு சொன்னால் காணும். பாருங்க, இப்படி பாருங்க, இந்த வளைவு இப்படி இருக்க வேணும். இப்போ நாங்கள் சின்ன பூவிலேருந்து ஆரம்பிப்போம். சின்ன ரோசா.
பாருங்க, முதலாவது ரோஸாக வச்சிட்டேன். இனி நான் இடைக்குள்ள இதையும் வைக்க போகிறேன். இந்த பக்கம் உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் எதிர்பக்கம் உண்டு. முன்பக்கமாகவே நான் வச்சு கொண்டு போகிறேன். ஆனால் வைக்கல கொஞ்சம் நீட்டாக வச்சு கொண்டு போகணும். அப்போ தான் அதனுடைய அழகு வந்து நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த வளைவு கம்பிக்கு நேர கொண்டு வச்சேன் நான். இங்கே இந்த பக்கம் சைட்டில் கொண்டு வச்சேன் நான். இதை நீங்கள் செட் பண்ணி செட் பண்ணி தான் செய்து கொண்டு போகணும். அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ ഇതിൻ്റെ நடுப்பகுதியிலையும் கொண்டு வைக்கிறேன். அப்போ தான் இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த சிறிய பூவை வைப்போம். இதுக்குள்ள நீங்கள் ரெண்டு பூவாகவும் இணைக்கலாம். ஆனால் நான் ஒரு மலர்ந்த பூவை வைக்கிறது தான் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் இதுக்கு நேராக இப்படி வைக்க வேணும். அடுத்த பூவை வைக்க இப்படி கொஞ்சம் நெருக்கமாக வைக்க வேணும். நெருக்கமாக வச்சிங்கன்னு சொன்னால் தான், வச்சு சுற்றி கொண்டு போனீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நிறைய சுத்த வேணும் செலோ டேப் அல்லது இந்த பச்சை இது. இப்போ நான் அடுத்த இதையும் வைக்கிறேன். இப்படி நீங்கள் நடுவாலும் வைக்கலாம், அல்லது இப்படி உடைச்சி போட்டு இப்படி சைட்டாலும் வச்சு கொண்டு போகலாம். வைக்கல இந்த செலோ டேப்பின் உள்பகுதியை நோக்கி வைக்க வேணும். அடுத்ததை வைக்கலையும் இப்படி இந்த உள்பகுதியை நோக்கி வைக்க வேணும். பாருங்க. இனி இன்னும் ஒன்றை இங்கே வைக்க போகிறேன். ரோஸுக்குள்ளே இடையிடைக்குள்ள வந்து போகிற மாதிரி. அடுத்தது நாங்கள் ஒரு பெரிய ரோஸ் ஒன்று வைப்போம். அடுத்ததை இப்படி வைக்கிறோம் இந்த பூவை. அந்த பூவையும் வச்சு இறுக்கமாக நாங்கள் திரும்பவும் சுற்றி கொண்டு வரோம். இங்கேயும் கொஞ்சம் சுற்றினா தான் அமைஞ்சு நிற்கும். கீழேயும் கொஞ்சம் சுற்றி கொண்டு வந்து பிறகு மேலே கொண்டு போவோம். மூன்று பூ நாங்கள் நல்லா அழகாக வச்சிட்டோம். அழகாக வச்சாலும் மெல்லமாக நாங்கள் செட் பண்ணி செட் பண்ணி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் அடுத்ததை பூவை வைப்போம். பாருங்க, இந்த நுனிப்பகுதிக்கு இந்த ரிப்பனை கொண்டு வந்துட்டேன். இனித்தான் நான் இதை வைக்க போகிறேன்.
பாருங்கள், இப்படி சைட்டாக வச்சுருக்கிறோம். அமர்த்தி பிடிச்சு கொண்டு சுத்த வேணும். பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி எடுத்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பூவையும் வைக்கிறேன். இப்படி வச்சு கையால் கொஞ்சம் பிடிச்சு கொண்டு வச்சோம்னு சொன்னால் ஈஸியாக வச்சு கொண்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு பெரிய பூ தான் வைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் தாங்கி பிடிக்கிற நிலை குறைவுன்னு சொன்னால் நாங்கள் இந்த கம்பியிலேயே ஒரு சுத்த சுத்தலாம், கொஞ்சம் பலமாக நிற்கும். பாரங்கள் கூடிக்கொண்டு போகிக்க எங்களுக்கு கொஞ்சம் கட்டுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் இதால் இப்படி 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 சுற்றி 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 எடுக்கலாம். கீழே விட்டுக்கொண்டு நடுவுக்குள்ளேயே வச்சு கொண்டு வரேன். நடுவுக்குள்ளே வச்சு அதையும் நல்லா சுற்றணும். நான் பாருங்க, இப்படி நல்லா சுற்றணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால கொஞ்சம் காணாமல் இருக்குது. நாங்கள் இங்கால கொஞ்சம் வைப்போம். இப்போ இதில் வந்து தாராளமாக வந்து நான் 4 பூ வச்சுருக்கிறேன். பாருங்க, 4 பூ வச்சு முடிச்சிட்டேன். நினைக்கிறேன் இந்த பகுதிக்கு காணும்னு சொல்லி ஒரு பக்கத்தான் நான் அழகாக செய்து முடிச்சிருக்கிறேன். இனி நான் அடுத்த பக்கத்தை செய்ய போகிறேன். இதே மாதிரியே அடுத்த பக்கத்தையும் உங்களுக்கு செய்துட்டு நான் காட்டுறேன். ஒரு பக்கத்தான் நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். இனி அடுத்த பக்கத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த கம்பியை எடுத்து அது முதல்ல சின்ன பூ தான் நாங்கள் வைக்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த பூக்களை நாங்கள் வைக்கணும். குத்துற கம்பி கொஞ்சம் விட்டு வைக்க வேணும். முதல் செய்த மாதிரி தான் நல்ல வடிவாக நாங்கள் சுற்றி எடுக்க வேணும். பிரச்சனை இருக்கும். இப்போ அதை விட கொஞ்சம் அதே மாதிரி தான் முதல் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறதுக்காக நான் கொஞ்சம் ஆறுதலாக செய்தேன். நான் இப்போ இதை நான் மடமடன்னு செய்து கொண்டு போகிறேன். பாருங்க, 3 பூ ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே வச்சு செய்தாச்சு. அடுத்தது 4வது பூ. வடிவா சுற்றி எடுத்துட்டோம்னு சொன்னால் சரி. நான் பச்சையாலேயே சுற்றி இருக்கிறபடியாக அந்த தண்டு மாதிரியே அழகாக வந்து கொண்டிருக்குது. இப்போ தான் முக்கியம். இப்போ இந்த ரெண்டையும் நாங்கள் இணைக்க வேண்டும். இணைக்கும்போது நல்ல அவதானமாக இணைக்கணும், பூக்கள் எதுவும் உதிராமல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சலோ டேப் போல் இந்த பச்சை டேப் இருக்குது தானே, அந்த டேப்பாலேயே ரெண்டையும் இணைச்சு நான் அந்த ஒரு பூவுக்கு உள்ளால் கொடுத்து பாருங்க, இப்படி கொடுத்து பிறகு அடுத்த பூக்களாலும் இதை கொடுக்குறேன். கொடுக்கல இந்த பூக்கள் சின்ன குட்டி குட்டி பூக்களுக்குள்ள அம்பிடாமல் இந்த ரோசாவின் இதழ்களுக்குள்ளேயும் அம்பிடாமல் அழகாக எடுத்து இப்படி நீங்கள் இதால் சுற்றி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கட்டுப்பட்டுடும். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான கொண்ட மாலை ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ இந்த பூக்கள் நீட் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெட்டி விடலாம், இப்படி கொஞ்சம் வெட்டி விடலாம். பாருங்க, நல்ல அழகாக செய்திருக்கிறேன். 8 பூ வச்சிருக்கிறேன் இதுக்குள்ள. பாருங்க, நல்ல அழகாக வந்திருக்குது. 8 பூ வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு கொண்டைக்கு வச்சு நான் இப்போ செட் பண்ணி காட்ட போகிறேன். பாருங்க, இப்படி இருக்கும். ஒரு திருமண வீட்டுக்கோ அல்லது பூ புனித நீராட்டு விழாவுக்கோ நல்ல ஏற்ற ஒரு கொண்ட மாலை இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான கொண்ட மாலை தான் என் கையில் இருக்குது. நல்ல சூப்பரான அழகான ஒரு பிரைடலுக்கு ஏற்ற, அதாவது திருமணமாக இருக்கட்டும் அல்லது பூப்புனித நீராட்டு விழாக்களாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த விழாக்களாக இருக்கட்டும், ஒரு சிறப்பான ஒரு சிறந்த ஒரு அழகான மாலையைத்தான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொளி எல்லாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து சேரும்.
இதே போன்ற காணொளிகளை உங்களுக்கு நான் மீண்டும் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். இதே ஒரு முறை இன்னொரு முறையும் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அந்த முறையையும் காண்றதுக்கு தொடர்ந்து காணொளிகளை இணைஞ்சிருங்க. நான் சொன்னேன், இன்றைக்கு எந்த வித கொண்டாட்டமுமே இல்லை. ரெண்டபடியாக நான் இந்த கட்டின கொண்ட மாலையை இந்த மேசைக்கு வந்து அலங்காரத்துக்காக அப்படியே வச்சுட்டேன். வச்சு கொஞ்சம் லைட்டுகள் எல்லாம் செட் பண்ணி உங்களுக்கு அழகாக தரோணுமென்றதுக்காக நல்ல அழகாக படம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். அழகாக உங்களுக்கு படம் பிடிச்சேன்னு சொல்லி அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படித்தான் நான் கேமராவை செட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அடுத்த மாலை கட்டுறதுக்கு வந்து எப்படி பூ இதழ்களை பிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்படியே ஒரே தரத்திலேயே நீங்கள் இப்படி பிரிச்சிங்கன்னு சொன்னால் வந்துடும். பாருங்க, இப்படி வந்துடும். இப்படி இப்படி வச்சு கோக்குறதும் ஒரு அழகாக தரும். பாருங்க, இப்படி இப்படி மடித்து எடுத்து எடுத்து நாங்கள் கட்டலாம், இல்லைன்னு சொன்னால் கோர்த்து கொள்ளலாம். பாருங்க, இப்படி இப்படி இது அந்த உள்பக்கம் தெரிகிற மாதிரி. இல்லை உங்களுக்கு வெளிப்புற அழகு வேணும்னு சொன்னால் அதையும் அழகாக இப்படி சுருட்டி எடுத்து இப்படி இப்படி வச்சும் கோக்கலாம், அழகாக வரும். அடுத்தது இன்னொரு முறை இருக்குது. இதை நீங்கள் இப்படி நல்ல பலமான கட்டாக போட்டிருக்கு.
இப்படி கையிலும் வச்சு நீங்கள் கோக்கலாம். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு வச்சு கோத்திங்கன்னு சொன்னால் ஈஸியாக கோத்துடலாம். பாருங்க, இப்படி கோத்து கோத்து நாங்கள் எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாலை கட்டி முடிஞ்சது. இந்த ஊசியை நாங்கள் கட் பண்ணி எடுக்க வேணும். கட் பண்ணி எடுத்துட்டு கோத்த ஊசியை கட் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் இதில் ஒரு முடிச்சு போட்டோம்னு சொன்னால் அழகாக நிற்கும். ஒரு இதோட சேர்த்து போட்டோம்னு சொன்னால் அழகாக நிற்கும். இந்த கொஞ்சம் நூல் விட வேணும் என்ன சொன்னால் நாங்கள் மாலையை கட்ட வேணும் தானே. பாருங்க, நல்லா அழகாக நீண்டு வந்துட்டுது இந்த மாலை.
அழகான நீட்டு மாலை கட்டி விட்டோம்னா சரி. அரைவாசி கொண்டைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டும் நாங்கள் அப்படியே குத்தலாம். இல்லைன்னா அப்படியே வச்சு இப்போ கட்டிட்டேன் நான் ஃபுல்லாக. பாருங்க, பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு ரெண்டாவது முறையிலும் நல்லா அழகாக மாலையை கட்டி காட்டியிருக்கிறேன். இனி இன்னொரு முறையையும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்படி கூர் கூராக நாங்கள் உருட்டி எடுக்க வேண்டும். இதை இப்படி கூர் பகுதியாக எடுக்க வேண்டும். எடுத்தால் தான் இந்த மாலை அழகாக வரும். சின்ன இதழ்களாக இருந்தால் அழகாக இருக்கும். சின்ன இதழ்களாக இருந்தால் அந்த கூர்ப்பகுதி தானாகவே அமையும்.
இது மூன்றாவது முறை, அதாவது ரெண்டாவது முறையாக நான் காட்டின முறைப்படியே இந்த மாலையையும் நீங்கள் செய்து முடிக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் நான் இரண்டாவது மாலையும் கோத்து எடுத்து நான் இதனுடைய மற்ற பக்கமாக கோத்து நான் இது அடுத்த பக்கமாக கோத்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னபடியாக நீங்கள் இரண்டாவது மாலை முறைப்படியே இந்த மாலையும் கட்டி முடிக்கலாம்.
ரெண்டாவது மாலைன்ற அழகும் பொலிவும் அதே மாதிரியே இதிலும் அமையும். ஆனால் இந்த மாலையும் நல்ல அழகாகத்தான் இருக்கும். முற்றாக உங்களுக்கு இந்த மூன்றாவது மாலையை எனக்கு செய்து முடித்து உங்களுக்கு அழகாக தாரதுக்கு எனக்கு நேரம் இல்லாததால் நான் உங்களுக்கு சிறு தொகுப்பை இதில் தந்திருக்கிறேன். முற்றிலும் வந்து ரெண்டாவது மாலை எப்படி கோத்து எடுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கோத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அதாவது இதழின்ற நுனிப்பகுதியை வெளிப்பக்கமாக விட்டு கோப்பது, இதழின்ற அடிப்பகுதியை ஊசியினுடைய உள்பக்கமாக வைத்து நீங்கள் கோர்த்து எடுத்தீங்களா இருந்தால் ஒரு அழகான இரண்டாவது மாலை போலவே அழகான ஒரு மாலை உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் அந்த வெள்ளை நிற பகுதி இலையினுடைய அடியினுடைய நிறம் வராது, முற்றிலுமாக இந்த பூவினுடைய நிறம்தான் உங்களுக்கு காட்சியாக வரும்.
பாருங்கோ, ரெண்டு மாலையும் நல்ல அழகாக காட்சி அளிக்குது. உங்களுக்கு ரெண்டு மாலையும் செய்து நல்ல கொண்ட மாலையில் வச்சு கொண்டையில் வச்சு அழகாகவும் காட்டியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி மாலை செய்ய விரும்பினால் செய்து பாருங்கோ, நல்ல அழகாக வரும். செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.